Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
அண்மை செய்தி, கரூர் வழக்கு தொடர்பாக திங்கட்கிழமை உத்தரவு பிறப்பிக்கிறது உச்சநீதிமன்றம். கரூர் வழக்கு தொடர்பாக திங்கட்கிழமை உத்தரவு பிறப்பிக்கிறது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் சிறப்பு விசாரணை குழு அமைக்க கோரி தவெக தரப்பில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. சிபிஐ விசாரணை கோரி பாதிக்கப்பட்டோர் தாக்கல் செய்த மனு மீதும் திங்கட்கிழமை உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், மேலதிக விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் கரூர்ல பரப்புரை மேற்கொண்ட போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க. இது தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. உயர்நீதிமன்றத்துல வழக்குகள் தொடரப்பட்ட போது ஹைகோர்ட் வந்து ஒரு டைரக்ஷன் கொடுத்தாங்க. அதன்படிதான் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல வழக்குகள் தொடரப்பட்டன. தவெக சார்பிலும் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அதே போல அந்த நெரிசல்ல உயிரிழந்தவர்களுடைய உறவினர்கள் சார்பில் இரண்டு வழக்குகள் தொடுக்கப்பட்டன. இந்த மாதிரி மொத்தம் ஐந்து வழக்குகள் மேல நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்துல விசாரணை நடைபெற்றது. மிகவும் ஒரு காரசாரமான விசாரணை அது அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா நிறைய வாத பிரதிவாதங்கள் இருந்தன. டிவிகே தரப்புலையும் பல்வேறு வாதங்கள் முன்வைத்தாங்க. குறிப்பாக அவங்க கேட்டது வந்து இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை வந்து வேண்டாம், அதற்கு பதிலாக உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில விசாரணை குழு அமைக்கணும் அப்படின்னு தவெக சார்பில் கேட்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட ஒரு சார்புல, அதாவது ஒரு சிறுவன் வந்து இறந்து போயிட்டாரு, அவருடைய அப்பாவும் வழக்கு தொடர்றாரு. அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, சிபிஐ விசாரணை வேணும், மாநில அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறை வந்து இந்த விசாரணையை நடத்தினா அதுல உண்மை வெளிவராது, அதனால எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இதற்கெல்லாம் அரசு தரப்புலையும் பதில் சொல்லப்பட்டது. இந்த நிலைமையில இந்த வழக்குகள்ல வரும் திங்கட்கிழமை உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்க போகிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த உச்ச நீதிமன்றத்துல பதிமூணாம் தேதி என்னென்ன வழக்குகள் வரப்போகுது அப்படிங்கிற பட்டியல் வந்து வெளியாக இருக்கிறது. அதுல தவெக தொடர்ந்த மனு உட்பட சில வழக்குகள், இது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்குகள்ல தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை சிபிஐ விசாரணை கொடுப்பாங்களா பாதிக்கப்பட்டவர்கள் கேட்கிற மாதிரி, அல்லது விஜய் தரப்புல தவெக தரப்புல கேட்கிற மாதிரி உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை கமிஷன் அல்லது குழு அமைக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. தமிழக அரசு தரப்புலையும் வாதங்களை முன்வைத்திருக்கிறதுனால ஒருவேளை வந்து விசாரணை இப்பதான் ஆரம்ப கட்டத்துல இருக்கு, அதனால எஸ்ஐடியே தொடரட்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொன்ன மாதிரி சொல்லுவாங்களா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. இதற்கான பதில்கள் நிச்சயமாக திங்கட்கிழமை நமக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்க.
Wherever you Whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.